ரெண்டு வீடு ரெண்டு டிசைன் எடுக்கிறாராம். அதனால் காலையில் ஒரு சட்டை போட்டிருப்பார், கருப்பு கலர் சட்டை. இப்போ வந்து காஸ்டியூம் மாற்றிட்டு வேறு கலர் கலரில் வந்திருக்கிறாரு. அப்போ தான் வித்தியாசம் தெரியுமா? என்ன செஞ்சாலும் அதே உருட்டை தானே உருட்ட போகிறேன். கமாண்டு வீடியோ போடு போடுங்கிறீங்க. இப்போ போடலைனாலும் ஆப்ரேட்டர் சும்மா இருக்க மாட்டேங்கிறேன். அவன் வந்துக்கிட்டு வீடியோ போடுங்க, மணி ரெண்டாச்சு ரெண்டே கால் ஆச்சுன்னுக்கிட்டு இருக்கேன். அவன் ஒருத்தன் படிக்கிறேன். எனக்கு என்ன நல்ல கமெண்டாக போடுறீங்க ஆர்வத்தோடு படிக்கிறதுக்கு. வர்றது பூராமே இளவெடுத்தவங்க பேடு கமெண்டாக போட்டு தள்ளியிருக்காங்க. இதில் கமாண்டு வீடியோ, இதுக்கு நான் காஸ்டியூம் மாற்றி மூஞ்சியை கழுவி முகரையை க கழுவி தலையை சீவி முடியாது. இப்படி தான் உட்காந்து போடுவேன் பாருங்கள். ஹாரி பாடர் மாமா, எட்டு நிமிட நாடகம் இன்றைக்கி நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி புதுசு புதுசாக நாடகம் போடு, நல்லா இருக்குது. ஆளும் மண்டையும் பாரு. இதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் லைக் போட்டிருக்காங்க ஹாரி பாடருக்கு. காரி துப்புவதற்கு துடிக்கும் மக்கள் லைக் பண்ணுங்க. இதுக்கு முந்நூறு பேர். அவன் யார்? ஆண்ட்ராய்டு கேமர் அப்படிங்கிறவன். அப்புறம் ஓல்டு மங்கு ரம்முங்கிறவன். யாருக்கெல்லாம் சிக்காவை மாட்டுச்சாணியும் மனுஷாணி சாணியவும் சேர்த்து வச்சு அடிக்கணும்னு நினைக்கிறீங்க? அவன் முந்நூற்றி இருபது லீடிங்கில் போகிறாங்க ஆளாளுக்கு. ஃபஸ்ட்டு உள்ளவனுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாவது ஒருத்தன் காரி துப்புறதுக்கு துடிக்கிறதுக்கு முந்நூறு, யாருக்கெல்லாம் மாட்டுச்சாணியும் மனுஷச்சாணியும் கரைச்சி அடிக்கிறவங்கிறவனுக்கு முந்நூற்றி இருபது. என்னடா லீடிங்கில் போய்கிட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு மெண்டல்களா? இவர் பேசுவதில் துளி கூட உண்மை இல்லை என்பவர்கள் எனக்கு ஒரு லைக் போடுங்க. அப்பாடா, இவனுக்கு தாண்டா கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். நான் கேட்குறேன், உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? ஆ, நூற்றி அறுபத்தாறு லைக்கு தான் போட்டிருக்கீங்க, கமாண்டு இரநூத்தி இருபத்தி நாலு. அது என்ன கணக்கு எனக்கும் புரிய மாட்டேங்குது. சிக்கானே பாவம்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. அதுக்கு ஒரு இரநூத்தொம்பது பேர் லைக் போட்டிருக்காங்க, பரவாயில்ல, நம்மளையும் பாவம் பார்க்குறாங்க. ரைட்ரா. நீ ஆம்பளைன்னு சொன்னவளை வன்மையாக கண்டி, நீ ஒரு லேடிஸ் அப்படி நினைப்பவர்கள் ஒரு லைக் போடுங்க. நான் ஒரு லேடிஸா? என்றைக்கு சொன்னேன் நான் லேடிஸுன்னு? லெக்கின்ஸ் போட்டு அது என்ன அண்ணாத்த படத்துக்கு போனேன்னு சொன்னோன்னா நான் லேடிஸ் ஆயிடுவேனா? ஏன்டா மெண்டல்களா? யாரெல்லாம் நினைக்கிறீங்க நைட்டு சூர்யா லைவ் முடிஞ்சதும் இவருக்கு சூர்யாவோ புரட்டி புரட்டி எடுத்து இருப்பான்னு ஒரு லைக் போடுங்க. கருப்புங்கிறவன் கேட்டிருக்கேன். ஏண்டா நான் கேட்குறேன், லைவ் முடிஞ்சோடனே அவள் தான் என்னை அடிக்கணுமா? நான் அவளை திருப்பி அடிக்கவே கூடாதா? என்னைய பார்த்தா எப்பயுமே அடி வாங்குற மாதிரியே தான் உங்களுக்கு தெரியுமா? ஏண்டா சும்மா அங்கே பாரு, நானும் ஆம்பளை தான், எப்போ பார்த்தாலும் என்னை அடிச்சுக்கிட்டு நான் தான் அடி வாங்குவேன் அடி வாங்குவேன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் லைவ்லேயே உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்டா அவளை புரட்டி எடுக்கிறத பார்க்குறீங்களாடா? நீ கிழிச்சேம்பாங்க. அடேங்கப்பா, இது உலக மகா நடிப்புடா சாமி. சூர்யா நீ, நீ சூர்யா, அவள் கவட்டையே சரணம். இப்போ இவன் யார்? விநாயக்கு. இவனுக்கு நூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் லைக்கு. தலை பேரை வச்சுக்கிட்டு நீலாம் வந்துக்கிட்டு நூற்றி முப்பத்தொம்போது லைக் வாங்கிட்டேன். கட்டிய மனைவி காரி துப்பிய போதிலும் பக்கத்தில் உட்கார்ந்து எல்டாகிராம் மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் எங்கள் மாமா. இது உண்மை என்றால் எனக்கு லைக் பண்ணுங்கள். நாற்பத்தேழு பேர். தங்கச்சிங்களே, இன்றைக்கி அண்ணனாலும் முடிந்த உருட்டு பார்த்து பத்திரமா கேட்டுக்கங்க. எனக்கு நேரம் ஆயிருச்சு, நான் சூர்யாவுக்கு சாப்பாடு ஊட்ட போகிறேன். இதுக்கு எண்பத்தாறு பேர் லைக் போட்டிருக்கீங்க. அஞ்சு வருஷமாக ஒரே மாதிரி பேசுகிறீங்க, சூப்பர். எப்பயுமே ஒரே டைலாக்கு. இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் இதே டைலாக்கு தான் பேசுவேன், சரியா? நீ உன் டோக்கனை மூடு மெண்டலு.
வாட்ச்மேன் மாமாவுக்கு மாலை வணக்கம். பாலவிநாயகர் வந்து சூர்யாவுக்கு பூ வைத்து அதை கசக்கி எரிந்து விட்டு சென்று விட்டார் என்று நம்புபவர்கள் லைக் போடவும். ஐம்பத்தொம்போது பேர். நீ எல்லாம் என்ன உயிரோடு இருக்கிறியா? நூற்றி மூணு பேர். மாமா வீர உரைகள் எல்லாம் காலை எட்டு மணி வீடியோவில் மட்டுமே தான், ஆறு மணி நேரலையில் மட்டுமே தான். அதன் பின்பு கருப்பியின் கவட்டைக்குள் நக்கப் போய் விடுவார் ஜேம்ஸு. இதுக்கு ஐம்பத்தொம்போது பேர். இவருக்கு லைக்கு போடாமல் கமாண்டர்ஸ்க்கு லைக் போடும் கதறி போடுங்கள், கதறிக்கிட்டே இருக்கட்டும். கமாண்ட் இருக்குது தானே, அப்போ நான் வீடியோ போட்டாதானடா கமாண்டருக்கு நீ லைக் போடுவ வென்று. நான் வீடியோவே போடலைன்னா எப்படி கமெண்ட் பாக்ஸை நான் ஓப்பன் பண்ணி வச்சாதான் அதில் நீ லைக்கே போட முடியும், கமாண்டே பண்ண முடியும். வீடியோவுக்கு லைக் போடாதீங்க, கமாண்டு போடுறவங்களுக்கு மாத்திரம் தள்ளுங்க, ஒரே தள்ளா தள்ளுங்க. மெண்டலுங்க, நீங்கள் பேசுகிறது எல்லாம் கரெக்டு தான். நான் திரும்பி சூர்யா வீட்டுக்கு தானே போவீங்க. இப்போ கூட அங்கே தான் வாசலில் உட்காந்து தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அடைக்கலாம், எனக்கு யார் சோறு போடுவா? முதல் எங்கள் அம்மா இருந்துச்சு, சோறு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் அம்மாவும் இல்லை. நான் என்ன பண்ணுவேன், ஒத்தையில் உட்காந்து அங்கே போய் சாப்பிடவா? அந்த இப்போ கூட தான் அந்த அம்மன் மெஸ்ஸில் தான் சோறு வாங்கியிருக்கேன். நேற்று நடந்த சண்டையில் கலையபாரத்தில் இப்போ சோறாக்கலை. இப்போ இன்றைக்கி மத்தியானம் அதுக்கான கொலைப்பட்டினியாக கிடக்க முடியுமா? இல்லை என் பப்புவுக்கு வந்து கிரேவி வைக்காமல் இருக்க முடியுமா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அம்மனில் ஒரு சோறு வாங்கிட்டு வந்துட்டேன். அவளுக்கு பழைய சோறு இருக்கும், அதை அவள் திண்டுக்குருவா. மக்களே, எத்தனை பேர் இந்த கதையை நம்புனீங்க? தலைவர் பாவம் மூளையை கசக்கி புழிஞ்சு கதை சொல்கிறாரு. கதையை கேட்டுட்டு அவருக்கு லைக்கை போடுங்க. பரவாயில்லையடா, நான் மூளையை கசக்கி தான் வேலை ஆக்குறேங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க, நல்ல பையன். நாடகம் விடும் நேரம்தான் உச்சக்காட்சி நடக்குதம்மா. வளையப்பட்டி சின்னசாமி, ஏன் எனக்கு என்ன கேன்சரா இல்லை எய்ட்ஸா? ஆ? நாடகம் விடும் வேலைதான் அப்படின்னு பாட்டு பாடுறதுக்கு மெண்டலு. பூமர் அங்கிள் கோவப்படாதீங்க அங்கிள், நான் வேணா குருண மருந்தை கலந்து சுக்குமல்லி போட்டு தரவா? குருண மருந்தை கலந்து சுக்குமல்லியா? எல்லாம் சுக்குமல்லி காப்பி சுக்குமல்லியில் போட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்னடா குருண மருந்தில் கலந்து தர்றேங்கிற? எருமாடு நீயே குடிச்சு சாவு. மாமா பேசுகிற வீடியோவை பார்க்காம கமெண்டில் கழுவி ஊற்ற வந்திருக்கும் சகோதரர். டேய் மெண்டல்களா, போன போன பண்ணிக்கிட்டு இவ்வளவு நேரம் எங்கே புடுங்க போனீங்களா? சும்மா ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் நொய்யி நொய்யின்னு டொட்டொட்டோ டொட்டொட்டோ டொட்ட டொட்டொட்டோன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க மெண்டல்களா. மாமா பேசுகிற வீடியோ பார்க்காம கமெண்டை மாத்திரம் பார்த்துட்டு கழுவி ஊற்ற வந்திருக்கும். ஏய் அட வாயை மூடி தொலைடா. டேய் என்னடா கட் பண்ணாலும் திருப்பி வருது. ஐயய்யா இருங்கடா, எவன்னு கேட்போம். விளக்கண்ண யாரா நீ? ஹலோ, இந்த வச்சுட்டான் பாரு போனேன். இதுக்கு தான் என்னை லைவை கெடுக்கிறதும் இல்லாமல் பத்தாதுன்னு இப்போ வந்து எட்டு நிமிஷம் வீடியோலையும் கெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் அவ கூட இருக்கும்போது அது எல்லாமே வேஸ்ட்டு தான். அப்போ நான் இனிமேல் என் வீட்டில் போய் தான் வீடியோ போடணும். அண்ணே சுமி வீட்டுக்கு போக ரெடியா? அடங்கொக்கா, ஹலோ, யார்?
சார் தர்ணீஸ் இல்லைங்களா?
தர்வீஸா?
ஆமாங்கண்ணா.
தர்வீஸும் இல்லை பர்வீஸும் இல்லைப்பா, போப்பா.
பாப்பாவா?
ஆமாம், யார் நீங்கள்? எதுக்கு ஃபோன் பண்ணுறப்ப?
உன் நம்பர் கொடுத்தா ஃபோன் பண்ணாம புடுங்குவாங்களா? ஆ இல்லை.
நம்பர் கொடுத்தா ஃபோன் பண்ணாங்க பிடுங்குவாங்களா? வைடா போனேன். ஐயா என்ன இவ்வளோ கேவலம் கேவலமாக பேசுகிறாங்க, ஒரு பயமே இல்லை. மார்க்கெட் சிக்கந்தருங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லையே இவங்கிட்ட. ஆ, ஃபோன் நம்பர் கொடுத்தா அப்புறம் ஃபோன் பண்ணாமல் பிடுங்குவாங்களான்னு கேட்குறேன். Stupid of the fellow. இவன் திறமையை மாற்றிக்கிட்டு ஐயையோ ஐட்டம் ஐட்டம் போட்டு வச்சுருக்கேன் என்னையவே. நேற்று நைட்டி தான் உருப்படியாக பேசினேன், பரவாயில்ல. நேற்று சுப்பு மூக்க உடைச்சதாக பார்த்தோம். I like it. இந்த கமெண்ட் மாதிரி நிறையா போடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குது. மாமா இன்னைக்கு டே அஞ்சு, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. எதுக்குடா இந்த அந்த அம்மா ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்கே பெட்ரோல் பிச்சை, இன்னும் அஞ்சு நாளில் கைது பண்ண போகிறேன்னு. அதுக்கா? அஞ்சு நாள் இல்லை, அஞ்சு வருஷம் ஆனாலும் அது பப்பு வேகாது. மூடிக்கிட்டு போக சொல்லு. பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. பிரஜா, அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? சூர்யா பிச்சைக்காரி, சூர்யா பிச்சைக்காரியா? அது நல்லாத்தான் இருக்குது. அதுக்கு ஐம்பது பேர் லைக் போட்டிருக்கீங்க, சூப்பர்ரா. இன்னும் எங்களை எல்லாம் முட்டாள்கள் என்று நினைத்தாயோ? அதை எப்படி திமிங்களா லைவ் முடியும் போது திட்டுறா மாதிரி ஸ்கிரிப்ட் வைக்கிறீங்க. ஆல்பர்ட் ராஜு, ஆல்பர்ட் ராஜு, அந்த மாதிரி ஈனத்தனமான வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன், சரியா? லைவ் முடியும் போதும் சரி, லைவ் ஆரம்பிக்கும் போதும் சரி, சண்டைங்கிறது எப்படி வந்துச்சு நேற்று நீங்களே பார்த்தீங்கல்ல. குடும்பம் என் குடும்பம்னு எங்கள் அண்ணனை வந்து சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் சுமி என் குடும்பம் அப்படின்னு. உடனே இவளுக்கு நல்லா குடும்பம், அது உங்கள் குடும்பம் வள்ளல் தான் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனா திருப்பி எனக்கு மண்டையில் சூடு ஏறி போச்சு. நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டேன். எனக்கு பச்சை மிளகாயை வச்சு தேய்ச்சா மாதிரி இருந்துச்சு. நான் கேட்டேன், இதில் என்ன தப்பு? அதை எப்படி லைவ் முடியும் போது நாங்கள் வந்து பேசுகிறோம், லைவ் ஆரம்பிக்கும் போது பேசுகிறோம், நீ பார்த்தியா? லைவ் ஆரம்பித்து முக்கால் மணி நேரம் கழித்து தான் அந்த சண்டையே நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவள் ஒரு இருபது நிமிஷம் லைவ் போட்டுட்டு தான் முடித்தா. இந்த படம்லாம் ஓடாது. சரி ரைட்டு. இன்னியும் கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஓவராக தான் கழுவி ஊற்றிருக்கீங்க. ஒரு ரெண்டு பேர் தான் நல்ல கமெண்ட் போட்டிருக்கீங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் இன்றைக்கி சூர்யா பிச்சைக்காரின்னு போட்ட கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதே மாதிரி இன்னும் நிறையா கமெண்ட் போடுங்க. நான் இதை மாதிரி போட்டால் படிக்கிறேன். என்னைய கழுவி ஊற்றுறதை குறைச்சிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எட்டு நிமிஷம் வீடியோவை முடிச்சுக்கிட்டேன். ஆறு மணிக்கு லைவில் சந்திப்போம். ஓகேவா? ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்டாக போடுங்க. பாய்.